அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். நன்மையின் உருவே இறைவா, ஒவ்வொரு மனிதனையும் பல்வேறு நலன்களால் நிரப்புகிறீர். ஒவ்வொரு மனிதனின் தேவைகளை நீர் நன்கு அறிந்திருக்கிறீர். அவர்களின் எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் ஒவ்வொன்றும் உமக்கு தெரியும். அவர்கள் மனதில் உள்ள ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற கிருபை உமக்குண்டு. தொழுநோயாளிக்கு என்ன நலன் வேண்டும்? சுகம். பசியோடு இருப்பவருக்கு என்ன நலம் வேண்டும்? உணவு. சாத்தானின் பிடியில் இருப்பவருக்கு என்ன நலம் வேண்டும்? விடுதலை. புயல் காற்றில் பயப்பட்டவர்களுக்கு என்ன நலம் வேண்டும்? பாதுகாப்பு. தாவீதின் மகனே என்று கூவி அழைத்த பர்த்திமேயுவுக்கு என்ன நலம் வேண்டும்? பார்வை. கூன் விழுந்த பெண்ணுக்கு என்ன நலம் வேண்டும்? நிமிர்ந்த நடை. கண்ணீரோடு இருந்த நயீன் கைம்பெண்ணுக்கு என்ன நலன் வேண்டும்? மகனுக்கு உயிர். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் அன்போடு புரிந்து கொண்டு அவர்களின் ஏக்கத்தை அறிந்து நலன்களை பொழிபவராக இருக்கிறீர். இன்றும் எங்கள் அனைத்து ஏக்கங்களையும் அறிந்தவராக இருக்கிறீர். நல்ல வீடு வேண்டும் என்ற ஏக்கம், நிரந்தர வேலை வேண்டும் என்கிற ஏக்கம், திருமணம் நடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லையே என்கிற ஏக்கம், மகனுக்கு மகளுக்கு திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறதே, திருமணம் நடக்க வேண்டும் என்ற பெற்றோரின் ஏக்கம், இந்த நோய்க்கு விடுதலை கிடைக்குமா, மருந்து கிடைக்குமா என்று அவதிப்படுகிற மக்களின் ஏக்கம், ஒவ்வொருவரும் ஏக்கத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு சுகத்தை நல்வாழ்வை கொடுக்கிறவரே, எங்களையும் கண்ணோக்கி பாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.